குருவே துணை. தட்சிணாமூர்த்தி சுத்த ஞானம் பதிமூன்று. பன்னிரண்டு காலான புரவி அப்பா பாங்கான மூலவெளி தன்னில் நிற்கும் நன்னயமாய் வாசிதனில் ஏறிக்கொண்டு நாடியந்த நடுவீடு தண்ணீர் சென்றால் முன்னின்ற முப்பாலுக்கு அப்பால் ஏறி முகப்புண்டு முற்சந்தி வந்து கூடும் சின்னஞ்சிறு வாசல் கடந்து அப்பால் சென்றால் சிதம்பரமும் காண முக்தி சித்தியாமே.
பன்னிரெண்டு
பன்னிரண்டு காலான புரவி அப்பா பாங்கான மூலவெளி தன்னில் நிற்கும்.
பன்னிரெண்டு பன்னிரெண்டு காலான புறவின்னா புயல்னு அர்த்தம். எட்டா புறவி அடி ஈராறு கழுகினார். அப்போ எட்டா புறவின்னு சொன்னாலும் புறவினா குதிரை, அந்த குதிரையை எட்டி பிடிக்க முடியாது. ஒரு பன்னிரெண்டு காலான புறவின்னு சொன்னோம். புறவினா குதிரை, பன்னிரெண்டு கால் உள்ள குதிரை, நாலு காலுக்கு நாலு கால் உள்ள குதிரையை பிடிக்கவே முடியாது. இப்போ இந்த குதிரை வாசிக்கு பன்னிரெண்டு கால் ஏன் உருவாகலான்னு கேட்டான். பன்னிரெண்டு கலை உள்ள பன்னிரெண்டு பவர் அந்த வலது பக்கத்துக்கு பன்னிரெண்டு பவர், இடது பக்கம் வருகின்ற காற்றுக்கு பதினாறு பவர். பன்னிரெண்டு காலான புறவி எப்ப பாங்கான மூளைக்கு இருக்கு, மூளை வழி தண்ணி இருக்கு.
மூலவெளி தன்னில் நிற்கும்.
அது ஏக்கம் வந்து இது அண்டம் போது அண்டம்னா மூக்கு போது தலை சிரசு பக்கம் இருக்கும். அது நிற்கக்கூடிய இடம் மூலாதாரம். அங்கேதான் அந்த காற்று தங்கும். அந்த பன்னிரெண்டு பவர் உள்ள காற்று அங்கே தங்கும். அடுத்தது
நன்னயமாய் வாசிதனில் ஏறிக்கொண்டு
நன்னயமாய் வாசியில் ஏறுறதுன்னா சின்ன விஷயம் இல்லை, நயமா இருக்கும். நன்னயமா ரொம்ப மெதுவான முறையில செய்யும், இல்லைன்னா அது முடியாது. ம்
நன்னயமாய் வாசிதனில் ஏறிக்கொண்டு நாடியந்த நடுவீடு தன்னில் சென்றால்
நாடி அந்த நாடின்னு விரும்பி நடுவீடு புருவமத்தி சென்றால்
முன்னின்ற முப்பாலுக்கு அப்பால் ஏறி.
அப்ப முன் முப்பால் அப்பால்னு சொல்லும்போது முப்பால்னா மூன்று பகுதின்னு சொல்லுது, பால்னா பகுதின்னு அர்த்தம். அப்ப என்ன சொல்றான், இறை பின் புலினை என்று சொல்லப்பட்டது. இறையை பின் இறை இறை பின்கிற வாழ்க்கை தான் மனுஷன் வாழ்ந்தான். புதுமையை வாழும் போது புருவமத்தி செல்லும் போதே முப்பாலை தாண்டி விட்டான். முப்பால் மூன்று பகுதியை தாண்டி அப்பாலை நிற்கிறான். முப்பால் முப்பால் கடந்து அப்பால் நிற்பதற்கு இப்பார்வை கிடையாதுன்னு சொல்லுவார் நான் சொல்லும் போது. அதனால அந்த இடைவை பின்னில இருந்தாலும் பெரிய பிரச்சனைக்குரிய ஒண்ணுதான். இருந்தாலும் இதை பதிவு செய்யணும். ம்
முன்னின்ற முப்பாலுக்கு அப்பால் ஏறி முகப்புண்டு முற்சந்தி வந்து கூடும் சின்னஞ்சிறு வாசல் கடந்து அப்பால் சென்றால் சிதம்பரமும் காண முக்தி சித்தியாமே.
அப்ப சின்ன சிறு வாசல் தான் அது. போற வாசல் ரொம்ப அது அந்த வாசல் வந்து ஊசி முனை வாசல் தான் சொல்லுவோம். அவ்வளவு சிற்பம் நிறைந்த ஒன்று, நுணுக்கமான ஒன்று. அந்த வாசலுக்கு போகிறதுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு கேட்டா, ஒரு மனிதன் வந்து தர்ம சிந்தனை உள்ளவனாகவும், இப்படி அந்த மாதிரி யாரேனும் வந்து உதவி கேட்டால் உதவி செய்து, மண் மனைவி அன்பு செலுத்தி, பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்தி, உறவுக்கு அன்பு செலுத்தி, விருந்தினர்களுக்கு அன்பு செலுத்தி, முடிந்த அளவுக்கு பொருள் பொருளாதாரத்தை பெருக்கி அது பிறருக்காக வாழ்ந்து, ஒவ்வொரு ஜென்மத்திலையும் பிறருக்காக வாழ்ந்து எல்லாரும் நல்லவன்னு சொல்றாரு. அவங்க வீட்டுக்கு போனியா, விருந்து சாப்பிடணும் அங்கே போனியா, அங்கே போகும்போது அவங்க கொடுக்காத கஞ்சா இருந்தாலும் எவ்வளோ அன்பா பேசுறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லுவான். இப்படி விருந்தினெல்லாம் உபசரிக்கும். அப்ப தகுதியுள்ள விருந்தினராக இருக்கும். செல் விருந்து ஒன்றி வருவிருந்து காத்திருப்பான், நல் விருந்து வானத்திருக்கும். அப்ப இந்த மாதிரி பண்புள்ள மக்கள்கிட்ட அன்பு மிகுதியா காட்ட காட்ட எல்லா மக்களும் இவனை உயர்த்தி பேசுகிறார்கள். உயர்த்தி நல்ல மனிதன் வந்து பட்டம் படுபாயின்னு சொல்லி மனிதன் மனைவ மனைவி நினைத்தாலோ, பிள்ளைகள் நினைத்தாலோ, உடன் பிறந்தவன் நினைத்தாலோ, தந்தை தாய் தந்தை நினைத்தாலோ, அது வழிகாட்டி ஆசா நினைத்தாலோ, எல்லாரும் இவனை வந்து ஒரு கொடுமையான நினைக்கும் போது இந்த துறைக்கு அவன் சிறுவாசல் போக முடியாது. இப்படி ஒவ்வொரு ஜென்மத்திலையும் அப்ப என்ன செய்யறான், இந்த வாசல் கடக்கிறதுக்கு என்ன சொல்றான்னு கேட்டா, ஒன்று உடலால் உழைத்து பிறருக்கு, மனதால நல்ல மனசால உதவி செய்து பொது உதவி செய்து செய்யறான். அடுத்து இந்த துறைக்கு இந்த வாசல் கடக்கிறதுக்கு என்ன சொல்றான்னு கேட்டா, அன்பு செலுத்துறான், பூஜை செய்யறான். அப்ப வெறும் பூஜை இல்லை, ஒரு சில பேர் பூஜை செய்யறான், காலமான பூஜை செய்யறான். ஆனா இவன் பூஜையை இகழ்ந்து பேசுற அளவுக்கு இருக்கும். இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சே இல்லை. ஊர் மேல கொள்ளடிக்கிறான். ஊர் மேல கொள்ளடிக்கும் போது அவன் பூஜையை வந்து எல்லாரும் ஏளனப்பட்டு, இவன் பூஜையை இறைவன் ஏற்றுக்கிறது இல்லை, தலைவன் ஏற்றுக்கிறது இல்லை. அவங்களாம் எப்படி போனாங்கன்னு கேட்டா, இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் புலால் உண்ணாத கொள்கையை மேற்கொண்டு. இப்ப நான் சொல்றது வந்து முற்று பெற்ற மக்களுக்கு பேசுவது, முற்று அந்த தொடக்க நிலை. அதான் முதல் நிலை மக்களுக்கு தான் புலால் உண்ணுவான். புலால் உண்ணும் போது என்ன அவன் கேட்டான், பிற உயிரை வதைச்சே ஆகணும், பிற உயிரை வதைக்காம சாப்பிட முடியாது. தன்வும் பெறுவதற்கு தான் தட்டுவும் என்பான் எங்கனமாகும் படைகொண்டா நெஞ்சம் போய் நன்கு ஊக்காது ஒன்றன் உடல் செவி உண்டாகும். அப்ப என்ன சொல்றான், இந்த மாதிரி அருள் அருள் வாழ்வு வாழ வேண்டும், இந்த துறையை சிறுவாசல் போக வேண்டும். சிறுவாசல் கடக்க வேணும்னா அவன் இந்த கொள்கையெல்லாம் கடைபிடிச்சே ஆகணும். அப்ப அவன்கிட்ட என்ன கொள்கை இருக்கும், இந்த ஜாதி துவேஷம் இருக்காது. இவன் பல்லன் பறையன், இவன் தீண்டக்கூடாது, இவனுக்கு என்ன யோக்கியம் இருக்குது, இப்படிலாம் பேசக்கூடாது. அவன் தாழ்ந்தப்பட்ட ஜாதியா இருந்தாலும் அவனை பாராட்ட வேண்டியதில்லை, இகழ்ந்து பேசாம இருக்கணும்னு சொல்லு. அப்போ இந்த மாதிரி பல கொள்கை, உயர்ந்த ஜாதியா இருந்தாலும் ஜாதி மாதிரி திவேஷம் இல்லாமல் பழகிறது, இப்படி ஒவ்வொரு கா ஒவ்வொரு நாளும் எல்லா கொள்கையும் அவன் மேற்கொள்ளலாம், எல்லா பண்புள்ள கொள்கையை கடைபிடிக்கும். அப்ப என்ன செய்யணும், இந்த மாதிரி இது ரெண்டு வேலை செய்யறவன், எப்ப வேலை செய்யறவன் வேலை செய்யறவன்ட்டோட ஒரு அளவுக்கு அன்பு காட்டணும். ஓரளவுக்கு அவன் வந்து ஏமாத்துகின்றவனை மட்டும் கடினமா காட்டணும், கடினமா பேசலாம். நல்ல உண்மையோடு உழைக்கிறவன் போய் கடுமையாக பேசும்போது அவன் மனசு வேதனைப்படும். ரெண்டாவது, அவன் உழைப்பு பதினஞ்சு ரூபா இருக்கும், நம்ம கூலி கூலி வந்து ஏழு ரூபா எட்டு ரூபா கொடுக்கும்போது நாம செய்யற பூஜையை தலைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப அவன்கிட்ட நேர்மையா இருக்கும். அப்ப வேலை செய்யறவன், வேலையாளு, மனைவி, பிள்ளைகள், மாமனார் மாமியார், தாய் தந்தை, நண்பர்கள், உறவினர்கள், விருந்தினர்கள் எல்லாவற்றுக்கும் அன்பு காட்டணும். அது அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த பகுதி அன்பு காட்டணும்னு சொன்னா தகுதி தோறும் அந்தந்த பகுதி தோறும் அந்தந்த பகுதி தகுதிக்கு ஏற்ற மாதிரி அன்பு காட்டணும். அப்போ மூடன்ட்ட போய் அன்பு காட்டும் போது அது ஒத்துவிடும். அதுக்கு சரப்பறிவுன்னு சொல்லுவான் வள்ளுவன். இப்ப இந்த இது மாதிரி உள்ள ஒரு எல்லா வகையிலையும் பண்பு நாட்டணும். ரெண்டாவது, ஒரு விருந்தினரை ஓசரிக்க போ விருந்தினரை ஓசரிக்க வேணும், அதுக்கு கேட்ட பொருள் இருக்காது இல்லையா? இந்த தூய எண்ணமானதுன்னு அவன் கேட்டான். இவன் விரும்புகிறதெல்லாம் கை கூடும், வாழ்க்கையில் விரும்புகிறதெல்லாம் கை கூடும், வறுமை இருக்காது, பொருளாதார வறுமை இருக்காது. ஆனா இப்படி எல்லாம் வாழ்ந்து பிறருக்கு உதவி செய்து நிறைய நேர் முயற்சி உள்ளவனாகவும் நல்ல நெறியோடு பொருள் சேர்த்து இப்படியெல்லாம் செய்து என்ன செய்யறான்? இப்படி எல்லாம் இருக்கும்போது இவனுடைய செயல் மற்றவன் பாராட்டுற அளவுக்கு ஆகுது. அடுத்ததுதான் இந்த துறைக்கு வர முடியும். முதல் இதெல்லாம் வந்து சரிகை மார்க்கம், பேசினாலும் சரிகை மார்க்கம். அடுத்து வா சிறுவாசல் கடந்த மாபெரும் பூஜ்யம் ஞானிகள் இவங்க எல்லாம் இவங்க பாதம் பற்றி பூஜித்தால் அன்றி இந்த துறைக்கு வர முடியாது. அப்போ பிறர் பொருளை கவர்கின்ற மனிதனுக்கு, பிறர் பொருளை மோசடி செய்கிறவனுக்கும் இந்த துறைகள் ஆகிவிடும். மோசடி செய்து ஏமாற்றுவது, வஞ்சிப்பது. அப்ப அது மாதிரி இப்போ ஏழை எளிய மக்களை வந்து வட்டி கொடுத்துவாங்க, இதெல்லாம் செய்யறாங்க. உலக நடையில இருக்கான் அவர்கள் செய்ய முடியும். சிறுவாசல் கடக்குவோம் என்றால் அவங்க என்ன செய்ய வேணுங்கிறதுதான் முக்கிய கருத்து. அப்ப அது மாதிரி இது ஏழை எளிய மக்களை கசக்கி பிழிவது அதை நமக்கு உணர முடியாது. சிறுவாசல் கடக்கணும்னா இப்படி ஏழை எளிய மக்களை கசக்கி பிழியும்போது அல்லது இது கொள்முதல் செய்யும் போது அநீதியா வாங்கிட்டு கொடுக்கும்போது ஏமாற்றுவது, பொட்டக்கிராசு வச்சுக்கிறது, அகிக்கு போய் நடிக்கிறது, இந்த இந்த நெல்ல பதற கலந்து கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இது. ஆனா அவன் நினைச்சிருக்கான்னு கேட்டோம்னா இது அது அவனுக்கு குற்றமா தெரியாது. இவனுடைய செயல் பூராவும் இவன் மனசு நியாயமா செய்திருக்கிறதாகவே நினைக்கும். அவன் செய்யலையா இவன் செய்யலான்னு காட்சி காட்டிட்டே இருக்கான். அவன் எல்லாம் சிறுவாசல் கடக்க மாட்டான், நாம தான் சிறுவாசல் கடந்தாகணும். ஆக இதுதான் நம்ம மேற்கொள்ளும் சொல்லி கேட்டுருவான். ரெண்டாவது, இந்த சிறுவாசல் கடக்க ஆசைப்படுற என்ன செஞ்சிருந்தா பூஜை செய்யும் போதே எது எது நமக்கு விரோதமானதோ, தவத்துக்கு அது சிறுவாசல் கடப்பதற்கு எது எது விரோதமோ அதையெல்லாம் நீக்கிக்கொள்ள எனக்கு அருள் செய்யுன்னு கேட்டுக்கணும். நீக்கிக்கொள்ள அருள் செய்ய கேட்கும்போது அடியனுக்கு செல்வண்டை பெருக்க வேண்டும், அடியை நீதி நெறியோடு வாழ வேண்டும், என்னை நோக்கி வர விருந்தினருக்கு உபசரிக்க வேண்டும், யாரையும் உதவி கேட்டால் கொடுக்கும் தகமை வேண்டும், அதை கொண்டு பொறாமை. அது மட்டும் இல்லை, எனக்கு அப்படி கொடுக்க தகமை இல்லை என்றாலும் இன்னொருத்தன் இன்னொருத்தன் உதவி செய்யும் போது அதை கொண்டு பொறாமப்படாது இருக்கணும். ஆக எல்லா நல்ல குணமும் எனக்கு இருக்கும்னு கேட்டுக்கிட்டார் ஒழிய, இல்லைன்னா இந்த பண்பு வராது. இவனும் கொடுக்க மாட்டான், கொடுக்குறவங்க கொண்டு பொறாமை. அது பொறாமப்படுறதோடு இருக்கட்டும், அதை எப்படியாவது மாசு கொடுக்கணும். இவெல்லாம் என்ன மனுஷன் மட்டும் கொடுக்குறான், எப்படியாவது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மாற்றான் வாழ்க்கை தலையிட்டு தலையிட்டு பெரும் பாவசுமைக்குள்ளாயிருப்பான். இப்படி பாவசுமைக்குள்ளா இருக்கும்போது சீர்வாசல் கடக்க முடியாது, அது பெரிய தடையா போகும். ஏன்னா சிறுவாசல் ஊசி முனைக்குள்ள நுழைய முடியும். இப்போ ஊசி முனை உடம்பு நுழையனா இந்த அளவுக்கு அந்த உடம்பை பக்குவப்படுத்திருக்கும். அப்போ பெரியோர் மதித்தல், இது நல்ல நூலை பேய்த்தல், எப்போதுமே இதே பற்றி சிந்தித்தல், இப்படி இருந்தால் ஒழிய சிறுவாசல் கடக்க முடியாது. அப்ப பன்னிரண்டு காலாகி புறவியும் அடிய முடியாது. அப்ப இது அதுக்கு என்ன சொல்றாரு?